எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 45 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, to Teach, கற்றுக் கொடுத்தல். லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் நாம் பார்த்து பார்த்து பண்ணணும். To Teach, கற்றுக் கொடுத்தல். நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போது பல குழந்தைங்களோட கனவு நனவாகணும். அவங்க நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு ஜாப்ல இருந்து அவங்களோட செல்ஃபை வந்து அவங்களே பார்த்துக்கணும். தென் ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்துக்கணும். ஸோ Teach, அவங்க கற்றுக் கொடுக்கும்போது நல்லா நீங்கள் வந்து கற்றுக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஸ்கூலில் Teach பண்ணும்போது இன்ட்ரெஸ்டோட கவனமாக நீங்கள் வந்து கவனிக்கணும். அந்த கவனிப்புன்றது இருக்கணும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப நம்ம டஃப்பாக இருக்கும் லைஃபு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்றுக்கும் போது நமக்கு இப்போலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கற்றுக்கிட்டோன்னா நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கிற காலத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லேர்ன் பண்ணோம்னா நமக்கு டைம் இருக்காது இல்லைங்களா? வேலைக்கு போவோம் வரவும் இதே தான் டைம் சரியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் to Teach, கற்றுக் கொடுக்கும்போது நல்லா கவனமாக அவங்க கற்றுக் கொடுக்கறத நாம் லேர்ன் பண்ணி நிறைய கற்றுக்கணும், கவனிக்கணும். அவங்க எப்படி வந்து கற்றுக் கொடுக்குறாங்கன்றதை கவனித்து நாம் இன்ட்ரெஸ்டோடு படித்து நல்ல ஸ்கோர் பண்ணி நம்ம நல்ல நிலைமைக்கு போனால் அந்த ஊரே நம்ம வந்து பாராட்டும், இந்த உலகம் நம்மளை பாராட்டும். ஒவ்வொரு விஷயமும் நாம் வெற்றி அடைஞ்சிட்டு பேசினா இந்த உலகம் நம்ம பேச்சை கேட்கும், இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம எஜுகேஷன் ஸ்கில்ஸ் நம்ம டெவலப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் பொருந்துங்க. எஜுகேஷன் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜாபாக இருக்கட்டும், ஒரு டீம் லீடர் சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் to Teach, கற்றுக் கொடுக்கும்போது நம்ம நிறையா உன்னிப்பாக கவனித்து அதை நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிறது மூலயமா நமக்கு தான் நல்லது. உன்னை பற்றி யோசி, Think about yourself. To Teach, கற்றுக் கொடுத்தல். நீங்கள் கற்றுக் கொடுக்கும்போதும் சரி, யாராவது கற்றுக் கொடுத்தா அதை லேர்ன் பண்ணும்போதும் சரி, நீங்கள் கரெக்டாக கவனமாக இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு நல்லா டெவலப் ஆகி நல்ல நிலைமையில இருந்தீங்க. I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களாக மறக்க முடியாது. ஸோ இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.